இது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. என்னன்னா, இப்போ கார் டிரைவராக இருக்காங்கல்ல, அவங்களுக்கான தான் இந்த அப்டேட். ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கவனமாக கேளுங்க. லாஸ்ட் வீக், அதுக்கு முந்தின வீக் நான் வந்துக்கிட்டு முசஃபா போயிருந்தேன். அங்கே கார் டிரைவிங்கில் இருக்கும்போது ஒரு கிராசிங், முசஃபா பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டாக்க இன் பிட்வீனில் வந்துட்டு, ஏன்னா எல்லாம் லேபர் கேம்ப் இருக்கும் இன் பிட்வீனில். அங்கே வந்து ஒரு கிராசிங் இருந்துச்சு. இந்த நீங்கள் இந்த வீடியோ நான் ஒரு கிளிப் ஒன்று போடுறேன், அதை பாருங்கள். அந்த கிராசிங்கில் வந்து அவங்க வந்து பெடஸ்ட்ரியன் வந்து அன்டில் எண்டு அது கிராஸ் ஆகிற வரைக்கும் நம்ம காரை மூவ் பண்ணக்கூடாது. அப்படி மூவ் பண்ணால் அந்த ஏரியாக்கள்லாம் இப்போ ஏகப்பட்ட கேமரா வச்சுருக்காங்க. அழகாக பிடிச்சி ஒரு நானூறு திரகத்தை நம்மளுக்கு ஃபைன் போட்டு விட்டுறாங்க. மொத்தம் அறுநூத்தி சொச்ச திரகம். அது டிஸ்கவுண்ட் அபுதாபியில் இருக்குது. அதை வந்துட்டு ஆன்லைனில் போய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ அபுதாபியில் ஏகப்பட்ட இடத்துல ஏஐ கேமராலாம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காம ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.